பிறந்து வந்த தலைவர் அம்மா. டுடுடும் டுடுடும் டுடுடும். அலங்கார தட்டிலே டும் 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 பிறந்து வந்த தலைவர் அம்மா. நல்ல மனிதர் யாரு?
யாரு யாரு?
எங்கண்ணே பசுபதி பாண்டியா பேரே.
ஆமா ஆமா ஆமா.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா.
போட் போட் போட்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா. அலங்கார தட்டினிலே, அலங்கார தட்டினிலே பிறந்து வந்த தலைவர் ஐயா. நல்ல மனிதர் யாரு? அன்னை பசுபதி பாண்டியா பேரு. நல்ல மனிதர் யாரு? அன்னை பசுபதி பாண்டியா பேரு.
நல்ல மனிதர் யாரு? எங்க பசுபதி பாண்டியன் பேரு. நல்ல மனிதர் யாரு? எங்க பசுபதி பாண்டியன் பேரு.
நாடு ஓட்டு நல்லவரா, ஊரு ஓட்டு உத்தமரா.
போட் போட் போட்.
நாடு ஓட்டு நல்லவரா, ஊரு ஓட்டு உத்தமரா.
ஆமா.
நல்ல மனிதர் யாரு? அண்ணன் பசுபதி பாண்டியா பேரு. அந்த நல்ல மனிதர் யாரு? அண்ணன் பசுபதி பாண்டியா பேரு.
நல்ல மனிதர் யாரு? அண்ணே பசுபதி பாண்டியன் பேரு. நல்ல மனிதர் யாரு? அண்ணே பசுபதி பாண்டியன் பேரு.
ஐயா நல்லவர்க்கு நல்லவர், நாடு ஓட்டு வல்லவர். நல்லவர்க்கு நல்லவர், நாடு ஓட்டு வல்லவர். தேவேந்திர குலத்தில் பிறந்து வந்த மனிதர் ஐயா. தேவேந்திர குலத்தில் பிறந்து வந்த தெய்வம் ஐயா. அவரை போல யாரு அவருக்கு இணை இருந்தா கூறு ஐயா. அவரை போல யாரு அவருக்கு இணை இருந்தா கூறு.
அவரை போல யாரு அவருக்கு இணை இருந்தா கூறு. அவரை போல யாரு அவருக்கு இணை இருந்தா கூறு.
நல்லவர்க்கு நல்லவரே, நல்லவர்க்கு நல்லவரு, நாடு ஓட்டு உத்தமரு. நல்லவர்க்கு நல்லவரு, நாடு ஓட்டு உத்தமரு. அந்த நல்ல மனிதர் யாரு? அந்த பசுபதி பாண்டியா பேரு. அந்த நல்ல மனிதர் யாரு? அந்த பசுபதி பாண்டியா பேரு.
நல்ல மனிதர் யாரு? அண்ணே பசுபதி பாண்டியன் பேரு. நல்ல மனிதர் யாரு? அண்ணே பசுபதி பாண்டியன் பேரு.
ஐயா அஞ்சாத வீரசிங்கா, அஞ்சாத வீரசிங்கா பசுபதி பாண்டியரா. அஞ்சாத வீரசிங்கா பசுபதி பாண்டியரா. அவரை போல யாரு அவருக்கு இணை இருந்தா கூறு ஐயா. அவரை போல யாரு அவருக்கு இணை இருந்தா கூறு.
ஐயா, அவரை போல யாரு அவருக்கு இணை இருந்தா கூறு. அவரை போல யாரு அவருக்கு இணை இருந்தா கூறு.
ஆமா, தூத்துக்குடி மாவட்டத்தில் தா, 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 தா. தூத்துக்குடி மாவட்டத்தில் பிறந்து வந்த தலைவர் ஐயா. அலங்கார தட்டி நீலே, அலங்கார தட்டி நீல பிறந்து வந்த தெய்வம் ஐயா. நல்ல மனிதர் யாரு? அண்ணன் பசுபதி பாண்டியா பேரு. நல்ல மனிதர் யாரு? அண்ணன் பசுபதி பாண்டியா பேரு.
ஐயா, நல்ல மனிதர் யாரு? அண்ணே பசுபதி பாண்டியன் பேரு. நல்ல மனிதர் யாரு?
பசுபதி பாண்டியன் பேரு.
அவரை போல யார் அவருக்கு இணை இருந்தா கூறு. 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 சபாசு தங்கச்சி.